வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாள்வது நிலையாம் எனும் நினைவா? கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா? பாவேந்தர் பாரதிதாசனின் புரட்சி விதைகளை இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் கிருஷ்ணன் கோவில் மண்ணில் விதைத்து உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல். நாம் தமிழராய் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வாழும் இந்த ஒலி எதுவரை சென்று கொண்டிருக்கிறதோ அதுவரை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு தாய் தமிழ் உறவுகளும் நன்றாக சிந்திக்க வேண்டும். இல்ல என்ன செய்ய போறீங்க தெரியுமா? இன்று தமிழ்நாட்டுல 8 கோடி பேருக்கு மேல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உலக அளவுல 12 கோடி பேருக்கு மேல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில 2,33,000 வாக்காளர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இனிமே வர்ற எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, வாக்கு என்பது உங்கள் உரிமை. அந்த உரிமையை விற்கவே கூடாது. வித்தா வச்சுக்கோ, இந்த திராவிட கட்சிகள் 50 ஆண்டுகளுக்கு மேல அதிமுகவும் ஆண்டிருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டிருக்கு. என்ன பயன்களை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு தாய் தமிழ் உறவுகளே? அதாவது என்னோட முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, அப்படி இன்னைக்கு இருக்கா? ஒரு அளவும் கிடையவே கிடையாது. அதாவது இப்போ இதற்கு முன்பு இந்த மண்ணில் பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் புரட்சியாளர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது நம்மளோட குடும்பத்தை இல்லைன்னு யாரும் நினைக்கவே கூடாது. இதே நாளைக்கு உன் குடும்பத்திலையும் நடக்கும். இதே இது இந்த பாலியல் வன்கொடுமை வந்து முதலமைச்சர் குடும்பத்தை நடந்திருந்தா சும்மா விட்டுருவாங்களா? சும்மா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அப்போ அந்த அதிகாரம் வந்து எவ்வளவு கொடுமையானது என்று ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்தது யாருங்க? அவனுக்கு எதுக்குங்க நீங்க வந்து சிறையில் அடைச்சு அவனை வெளியே விடுறீங்க? சுட்டு கொல்லணுங்க. அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என இந்த திராவிட ஆளும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு, ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நாம் தமிழர் கட்சி புரட்சியாளர்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அதாவது வழக்குகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல விதங்கள்ல பல கொடுமையான வழக்குகள் எல்லாமே பயங்கரமா நிலுவையில இருக்கு. ஒரு செய்தித்தாள படிச்சேன், ரொம்ப கேவலமா இருக்கு சகோதரி சகோதரிகளே. குடும்ப நல வழக்கு 30,000 வழக்கு மேல நிலுவையில இருக்கா. அப்புறம் எப்படி தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள்? இத ஒவ்வொருத்தவங்களும் யோசிக்கணும். இப்போ கிருஷ்ணகிரி, திருச்சி பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கு இங்க ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இனிமே இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் ஐயா முதல்வருக்கு நான் சொல்றது ஒன்றே ஒன்றுதான். இந்த இறந்த பிள்ளை, அதாவது வன்கொடுமையான பிள்ளைகளை வந்து உங்களோட குழந்தைகளா நினைச்சு அடுத்து தமிழ்நாட்டுல ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கக்கூடாது. அதாவது சகோதர சகோதரிகளுக்கு, மகளிருக்கு, அனைவருக்கும் தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவர்களுக்கு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எங்க ஒரு சொன்னாங்க, அதாவது நாங்கள், அதாவது எங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நாங்க வந்துடக்கூடாது, இல்ல ஆயுதம் ஏந்திர கூடாதுன்னா எங்க அண்ணன் எங்க தேசிய தலைவரும் பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் எங்களுக்கு கத்துக் கொடுக்கிறாரு. அறிவை ஆயுதமாக ஏந்தி இந்த மண்ணையும் மக்களையும் காக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். அதற்காக தான் நாங்கள் எல்லாவற்றையும் கோபத்தையும் அடக்கி வைத்து அறிவை ஆயுதமாக ஏந்தி வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, 2026இல் நடக்கும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த சிறுவில்லிபுத்தூர் மண்ணில் வாழும் தாய் தமிழ் உறவுகளே, நாம் தமிழர் கட்சியின் புரட்சியாளர்கள் இந்த மண்ணில் இந்த மண்ணையும் மக்களையும் காக்க நிற்போம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை அழிக்கிறாங்க, பாதுகாக்க முடியுமா? மனுஷன் மண்ணை உருவாக்க முடியுமா? மலையை உருவாக்க முடியுமா? முடியவே முடியாது. கேரளால மழை இல்லையா? அங்க உடைச்சு அவன் கடல்ல போடக்கூடாதா? கன்னியாகுமரி இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலையை அடிச்சு கேரளாக்கு போயிட்டு இருக்கு. தாய் தமிழர்களே, இதை ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். நான் கேட்டாலோ இல்ல நாம் கட்சி புரட்சி கேட்டாலோ இல்ல, தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொருவரும் கேட்டு இந்த மண்ணையும் மக்களையும் காக்கணும்னு கேட்டுட்டு வர்ற 26 சட்டமன்ற தேர்தலில் வந்து வாக்கை விற்காம நாம் தமிழர் கட்சி புரட்சியாளருக்கு மட்டும் வாக்கு செலுத்தி பாருங்க. இந்த மண்ணையும் மக்களையும் காப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.